நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்ன லாபஸ்தானத்தில் சூரியன் சந்திரன், லாபாதிபதி லாபஸ்தானத்துல போகஸ்தானாதிபதி கேதுவோடு சேர்ந்து. இந்த இடத்துல வந்து இயல்பான நிலையில ஒரு மத்தியமான பலன் சூரியன். ஏன்னா சூரியன் சந்திரனும் வந்து சேர்ந்திருக்கும் போது அது ஒரு கிரக ஆட்சி உச்சம் வரும்போது அது ஒரு விதி விலக்கு. ஆனா இயல்பான நிலையில ஒரு மத்தியமான பலனை கொடுக்கும். குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் ஜாதகருக்கு வந்து நல்ல லாபங்கள் அனைத்தும் வந்திருக்கும். அரசு உயர் பதப்பு, தலைமை பதவி, தலைமை பதவியை கொடுத்து ஜாதகரை உயர் உன்னத நிலைக்கு கொண்டு செல்லும். கேது திசை மிக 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 சிறப்பான பலன்கள். கடல் கடந்து பொருளீட்டும் யோகத்தை உண்டு பண்ணும். ஏன்னா வந்து சடராசியாக வருகிறது கடகம். எனவே தாய் தாய் வழி சொத்துக்கள் மூலம் வந்து வளர்ச்சி குரு சுக்கிரன். ஆனா குரு சுக்கிரன் பார்க்கலன்னா வந்து தாய் தாய் வழி உறவுகள் அனைத்தும் வந்து ஜாதகருக்கு எதிரியாக இருக்கும். ஆனா குரு சுக்கிரனுடைய தொடர்பு வந்து பெற்றிருக்கும் போது கண்டிப்பா வந்து இந்த இடத்துல மூன்று தசை வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்கும். புகழும் செல்வமும் வந்து சேரும். வெளியூர் வெளிநாடு என கடத்தி அதன் மூலம் உயர் உன்னத செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி வச்சால் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணித்து விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, ஒன்று வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒருத்தர் வந்து பிரதமர் ஆயிட்டாரு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கணித்தபடி ஒருத்தர் வந்து சிஎம் ஆவது கண்டிப்பா வந்து உறுதி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தெரியும். இடைவெளி வந்து மொத்தம் நாற்பத்தி நாலு மாதம் வருதுங்க. நாற்பத்தி நாலு மாதம் கழிச்சு தான் அவருடைய ரிசல்ட் தெரியும். இருபத்தி ரெண்டு கழிஞ்சிச்சு, இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து இருக்கின்றது. உங்களிடமிருந்து விடைபெறும் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.